ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த கோதாஸ்துதி, இது ஒம்போதாவது ஸ்லோகம். ஒரு வித்தியாசமான ஸ்லோகம். எப்படி இருப்பாங்க? மாதா சமுத்திதவதீம் அதிவிஷ்ணு சித்தம் விஸ்வ உபஜீவ்யம் அமிர்தம் வச்சசா துஹானாம் தாபச்சிதம் ஹிமருச்சேஹே இவ மூர்த்திம் அன்யாம் சந்தஹ பயோதி துஹிதுஹ சகஜம் விதுஹ த்வாம். மாதः சமுத்திதவதீம் அதிவிஷ்ணுசித்தம் விஸ்வ உபஜீவ்யம் அமிர்தம் வச்சசா துஹானாம் தாபச்சிதம் ஹிமருச்சேஹே இவ மூர்த்திம் அன்யாம் சந்தஹ பயோதி துஹிது சகஜம் விதுஹு த்வாம். இந்த சகஜம் விதுஸ்துவாம் அப்படின்னு சேர்த்து படிச்சு விடலாம். அர்த்தம் பாருங்க இப்படி இருக்கு. மாதா அப்படின்னு கூப்பிடுற தாயே, அதி விஷ்ணு சித்தம் விஷ்ணுவின் சிந்தையில் உருவான சங்கல்பத்தினால் அவர் சங்கல்பம் பண்ணுறார். சமுத்திதவதி தோன்றியவர் தேவரீர். இந்த விஷ்ணு சித்தான்னு தட்டில் பெரியாழவார சொல்கிறாருன்னு கூட நம்ம புரிஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்கலாம். ஆனால் விஷ்ணுவின் சித்தம் அப்படின்னு விஷ்ணுவின் சிந்தையில் உருவான சங்கல் சங்கல்பத்தினால் தோன்றியவர் தேவரீர். விஸ்வ உபஜீவ்யம் இவ்வுலகு உஜ்ஜீவதற்காக அமிர்தம் வச்சசா தூஹானாம் அமுதம் போன்ற உமது அருளிச் செயல் என்னும் பாலை சுரக்கும் பசு போன்றவர் தேவரீர். இல்லை அர்த்தம் பாழாயின்னு போட்டுடுது, அது பாலை சுரக்கும் பசு போன்ற தேவரீர். தபாச்சிதம் மானிடரின் துயரங்களை போக்கும். தாப சிதம், தாபம்னா வருத்தப்படுறது, பெயின் அர்த்தம் இங்கிலீஷில் அர்த்தம் சொன்னால், சிதம்னா அந்த அதை போக்குகிறது. தாபச்சிதம் மானிடரின் துயரங்களை போக்கும். ஹிமருச்சேகே இவ சந்திரனுக்கு ஒப்பான சந்திரனை போன்ற அன்யாமூர்த்தி இன்னொரு வடிவம் தேவரீர். சந்திரனை போலவே இருக்கிறீர்னு அர்த்தம். சந்திரன் எப்படி தன்னுடைய குளிர்ந்த ஒளிக்கிரணங்களால் மானிடர்களுடைய வலியை போக்குகிறது, மன மனவலி உடம்பு வலி இதெல்லாம் போக்குற மாதிரி நீங்கள் உங்களுடைய அமுதம் போன்ற அருளி செயல்களால் அவளுடைய துயரங்களை போக்குகிறீர். ஆகையினால சந்திரனுக்கு இன்னொரு வடிவம் இருந்தால் எப்படியோ அது இப்படித்தான் தேவரீர் இருக்கிறார். இன்னொரு வடிவம் தேவரீர். துவாம் தேவரீரை பயோதி துகிதுகு பாற்கடலில் உதித்த லக்ஷ்மி பிராட்டியின் சகஜம், துகித்துனா பெண்ணுன்னு அர்த்தம், பயோதின்னா சமுத்திரம், சகஜம் சகோதரியாக சந்தகா சாதுக்கள் விதுகு விதுகு அறிகிறார்கள், எண்ணுகிறார்கள். விதுகுன்னா அவளுக்கு தெரியும் அவன் பற்றின்னு அர்த்தம், இல்லை அப்படி புரிஞ்சுட்டு இருக்கா அப்படின்னு அர்த்தம், எண்ணுகிறார்கள்னு அர்த்தம். மொத்த அர்த்தத்தையும் ஒருத்தனும் படிச்சுட்டா அவனுக்கு புரிஞ்சிடும். தாயே விஷ்ணுவின் சிந்தையில் உருவான சங்கல்பத்தினால் தோன்றியவர் தேவரீர். இந்த உலகு உஜ்ஜீவதற்காக அமுதம் போன்ற உமது அருளிச்செயல் என்னும் பாலை சுரக்கும் பசு போன்றவர் தேவரீர். மானிடரின் துயரங்களை போக்கும் சந்திரனுக்கு இன்னொரு வடிவம் தேவரீர். தேவரீரை பாற்கடலில் உதித்த லக்ஷ்மி பிராட்டியின் சகோதரியாக அறிகிறார் சாதுக்கள் அறிகிறார்கள், எண்ணுகிறார்கள். இதெல்லாம் ஆண்டாள சந்திரனுக்கு இன்னொரு வடிவம் நீர்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் இது மாதிரி சந்திரனும் பாற்கடலில் உதித்தான், லக்ஷ்மி பிராட்டியும் பாற்கடலில் உதித்தாள். அதனால் நீர் லக்ஷ்மி பிராட்டிக்கு ஒரு சகோதரி அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. இதுதான் மொத்தமான அர்த்தம்னு நம்ம வச்சுக்கலாம். இப்போ ஸ்லோகத்தை ஒரு தரம் பார்த்து விடலாம். மாதா சமுத்திதவதீம் அதிவிஷ்ணு சித்தம் விஸ்வ உபஜீவ்யம் அமிர்தம் வச்சசா துஹானாம் தாபச்சிதம் ஹிமருச்சேஹே இவ மூர்த்திமன்யாம் சந்தः பயோதி துஹிதः சகஜம் விதுஹு துவாம். இந்த விதுகுன்னா அறிகிறார்கள்னு அர்த்தம். இந்த துஹானாம் அப்படின்னா பாலை கொடுக்கின்ற பசுன்னு அர்த்தம். புரிஞ்சுதா? வச்சசான்னு அர்த்தம் வருது உம்முடைய அருளி செயல்கள் செயல்கள் அமிர்தம் வச்சசா உம்முடைய அமுதம் போன்ற அருளி செயல்களினால் மாதிரி பாலை கறக்கிற பசு மாதிரி இருக்கிறீர்னு புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.